ஐயா எங்களுக்கு ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா
அன்னமும் வஸ்திரமும். சிவசிவா குருவுக்கும் குருவண்டாரத்திக்கும் சிவசிவா முறையோ அம்முறையோ அம்முறையோ.
சிவ சிவா யோ முறையோ.
சிவசிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவசிவா முறையோ அம்முறையோ அம்முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவசிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவசிவா முறையோ அம்முறையோ அம்முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கும் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவசிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவாரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவாரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் மயம் அகம் ஏகம் திட்டித்தை முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரடிமை முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தெய்வாரடிமை முறையோ முறையோ முறையோ.
ஐயா உண்டு ஐயா திருஏடு வாசிக்கணும். சுபன்னி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில் பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் வீன்றிய கழியன் வந்த விசலத்தாய் கையிலேகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை உதலுற்றே. சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ பொருளே தாண்டவ சங்கார தமியேன் எங்களுட பவமே பவமே வளநாளும் செய்த பவம் அறுத்துன் அகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவ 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 சிவா அரகர அரகராம். அலையேதுயில் ஆதிவராகவா ஆயிரத்தெட்டாண்டினில் ஓர் பிள்ளை சிலையிலே உன் மகர வயிற்றினுள் செல்ல பெற்று திருச்செம்பதிதனில் முளையிலே மகர பாளையுமிழ்ந்துவின் ஒட்டதட்சணம் மீதிலிருந்துதான் உலகில் சோதனை வார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல உகதர்மமாகுமே. திருமொழி சீதையாய்க்கு சகதளம் புகழவெங்கும் ஒரு பிள்ளை உருவாய் தோன்றி யுகபர சோதனைகள் பார்த்து திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோல் ஏந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உவமையை உரை கழுற்றார். ஐயா ஐயா நிச்சயித்தபடி இன்றைக்கு பூப்பதி மாயல் வருணனுக்கும் தென்றலுக்கும் வானலோக ஊருமிக அறிவதற்கு ஓலைதானும் உடன் எழுதி அயற்றிடவே வந்தார் வானோர்
பாருடனே சங்கமது திரண்டு கூடி பாவாணர் கீதமுறை பாடி நிற்க சீருடனே கதிரவனும் அடைந்து மீண்டும் தினகரனும் உதித்து வெள்ளி தோன்றி சன்றே.
தோன்றிய பொழுதே வானோரீசர் மாது துதிமுகனும் நான் முகனும் தொல்வி மாதோ பூன்றிருள் சீதேவரில் சீவேதமானே குண இருள் சீக்கின இருள் சீகுளமாமாறு.
தான்று சர ஜோதி பகவதியின் மாது சதா கோடி தேவரம்பை சங்கமாக மன்று புகழ் நாரணர்க்கு தெய்வ கண்ணி மடவார்க்கு முகூர்த்தமென வந்தார் அங்கே.
ஐயா வைகுண்ட பரம்பொருள் இந்த புவியிலே ஓம் எந்தன் தேவி மாறே கண்ணிநாயகமே மறுவினிய கண்ணியரேவதி வளங்கள் சுற்றி நாம் வருவோம்.
கண்மணியே காரணரே ஓகோ காயாம்பூமேனியரே மண்ணேலும் அளந்தவரே ஓகோ மாயவரே வளம் வருவோம்.
பெண்ணரசு மாமையிலே நமது பொறுமை பதி வளம் வருவோம். தன்னமுள்ள தேவி மாறே நமது தர்மபதி வளம் வருவோம்.
ஆண்டமணி நாயகமே உள காண்டருளும் என் கண்மணியே, காண்டம் நிறைவேற்ற வந்த எங்கள் கணவனாரே வளம் வருவோம்.
பொறுமைபதி வளம் வருவோம் களி கொடியை யாமம் போட்டிடுவோம். தர்மம் அது தழைக்கச் செய்வோம் பதி தானே வளம் தான் வருவோம்.
பொல்லாததை வகையளித்து சுவாமி புது பூமி தோண வைத்து கல்லாதார் கருவறுத்து சுவாமி கதிய பதி வளம் வருவோம்.
நாடும்பது தளங்கள் வாழும் பெண்ணே நம்முடைய இனங்கள் வாழும் கேடுகளி கோடரவே பெண்ணே கிளர்ந்த பதில் வளம் வருவோம்.
ஆகாத வேறையெல்லாம் சுவாமி அக்கினிக்கு விருந்தளித்து வாகாத தருமபதி சுவாமி வாழும்பதி வளம் வருவோம்.
முன்கிராணி உதிரமதாய் பெண்ணே உதித்து வந்த குலங்கள் எல்லாம் தன் குணத்தால் மாண்டு போக பெண்ணே தர்மபதி வளம் வருவோம்.
மாத்தான் ஒழிய வேணும் சுவாமி மக்களெல்லாம் வாழ வேணும். காத்தோரை கைவிடாமல் நம்மள் கருணைபதி வளம் வருவோம்.
நானும் வந்து நிறத்தனுமே பெண்ணே நல்ல மொழி சொல்லணுமே. தேனும் பாலும் போலே நாமல் பெண்ணே தேசமதில் வாழணுமே.
கண்டு இந்த நீசர் குலம் சுவாமி களிப்பு சொல்லி உம்மை மிக பெண்டுகட்டு வீங்கி என்று சுவாமி பொல்லா பயலேசனுமே.
காரணத்தை அறியாமலே பெண்ணே கழிப்பயல்கள் தான் நகைத்தாய் மாரணத்தின் தீர்வை தன்னில் பெண்ணே மடுநரகம் போட்டிடுவோம்.
செம்பவள நற்பதியின் சுவாமி தெருவளங்கள் சுத்தி வந்தோம். பொன்பதிக்குள் நாமல் புக்கி மாறு பொழுது வந்தால் வருவோம் ஐயா.
சோபனமே சோபனமே சுவாமி திருநடன சோபனமே. தேவர் குரு நாரணர்க்கும் அவர் தேவியர்க்கும் சோபனமே. பூமலர்ந்த ஈஸ்வரிக்கும் நல்ல பொன் தேவி மாதுமைக்கும் காமணந்த நாரணர்க்கும் தெய்வ கண்ணியர்க்கும் சோபனமே. பூமடந்தை நாயகிக்கும் நல்ல பொன்னுமண்டை காட்டாளுக்கும் பார்மடந்தை லட்சுமிக்கும் சீவ பகவதிக்கும் சோபனமே. தெய்வானை நாயகிக்கும் நர்க்கும் ஐவர் குல நாரணர்க்கும் கண்ணி அறிவையர்க்கும் சோபனமே. துடியிடை கன்னிமாரை திருமணம் திருமால் செய்து குடிபுகழ் சான்றோர் மக்கள் குரவைகள் முழக்கத்தோடு திடீரென தெருக்கள் சுற்றி தேவியும் மன்னராக
படிமிசை.
படிமிசை பதியினுள்ளே பதிந்து வந்திருந்தார் அன்றே. ஐயா.